பாலிவுட்டினுடைய முக்கியமான நடிகையாக இருக்கக்கூடியவங்க தான் நடிகை Kangana Ranaut. தற்பொழுது இவங்க பாலிவுட் திரையுலகில் ஒரு பக்கம் நடிகையாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் அதிகம் அரசியல் ஈடுபாடின் காரணமாக அப்படி பாஜகவிலும் இணைந்திருந்தாங்க. தற்பொழுது பாஜகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து பல இடங்கள்ல பொதுமக்களை சந்தித்து அவங்களுடைய குறைகளையும் கேட்டறிந்து வராங்க. இந்த நிலையில தான் அப்படி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த ஒரு பேட்டியில அவங்க பேசியிருப்பது பெருமளவு சமூக வலைத்தளங்களிலும் பொதுமக்களிடையும் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாததுனால தான் அவரால் பெரிதளவில் வளர முடியல அப்படின்னும், அவர் ஒரு நல்ல தலைவர் தான், ஆனால் பிரைம் மினிஸ்டராக ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் viral ஆனதை தொடர்ந்து அவர் ரொம்பவே நல்லாவே ஆங்கிலம் தெரிந்த நபர் தான், அது தெரியாம இவங்க பேசுறாங்க அப்படின்னு பலரும் வந்துட்டு அப்படி அரசியல் வட்டாரங்கள்லையும் தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள்லையும் அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் பிரைம் மினிஸ்டர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்தியாவினுடைய முதல் பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு அவர்கள், இது கூட தெரியாத ஒருவர் தான் தற்பொழுது பாஜகவில் வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பலரும் இந்த ஒரு விஷயங்களை ட்ரால் செஞ்சுட்டும் வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.